வடிவேலோட சூழ்ச்சியால எனக்கு வேண்டான்னு விவேக் ஒதுக்கி வச்ச காமெடி நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? எத்தனையோ காமெடி நடிகர்கள் நம்மளோட மனசுல ஆழமா பதிஞ்சிருந்தாலும் இப்ப வரைக்கும் விவேக் மற்றும் வடிவேலோட காமெடிக்கு இணையா வேற யாருமே இல்ல. முக்கியமா வடிவேலோட காமெடி மத்தவங்கள சிரிக்க வைக்கிறதுக்காகவும் கவலைகளை மறக்கடிக்கிற வகையிலையும் இருக்கும். அதே மாதிரி விவேக்கோட காமெடி சமூக அக்கறையில நல்ல கருத்துக்களை காமெடி மூலமா சொல்லி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு வித்தியாசமான முயற்சியை எடுப்பாரு. அப்படிப்பட்ட இவங்க பக்கத்துல இருந்து சின்ன சின்ன நடிகர்களும் பெயர் சொல்ற அளவுக்கு பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அப்படி விவேக் காமெடியில அதிகமான காட்சிகள்ல வந்தவங்க அப்படின்னா Bonda Mani, Muthukaalai, King Kong, crane Manohar, scissor Manohar அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். பொதுவா விவேக்கை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் வளர்ந்தா போதாது, என்னை சுத்தி இருக்கிறவங்களும் வளரணும் அப்படின்னு ஆசைப்படுவாரு. இதனாலதான் வாய்ப்புகளுக்கு யாருமே காத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன ஆர்டிஸ்டுக்கு கூட கை கொடுத்து அவரோட நிறைய படத்துல கமிட் பண்ணிட்டு வந்தாரு. இப்படி வந்தவங்க தான் போண்டாமணி தொடங்கி சிசர் மனோகர் வரைக்கும் அவங்க எல்லாருமே அதுக்கப்புறமா வடிவேல் கூட நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிச்சு. அந்த வகையில வடிவேல் கூட சேர்ந்து நடிச்ச முத்துக்காளை காமெடிலாம் மிகப்பெரிய அளவுல ஃபேமஸ் ஆச்சு. செத்து செத்து விளையாடுவோமா, கார்மேகம் படத்துல அம்மே அம்மே இந்த டைலாக்லாம் பயங்கர ஃபேமஸ். அடுத்தபடியா சொல்லணும் அப்படின்னா போண்டாமணி சுந்தரா டிராவல்ஸ் படத்துல வடிவேல் இவரை மாப்பிள கோலத்துல அலங்கோலமா அழகுபடுத்தி இருப்பாரு. அது கூடவே வடிவேல மாட்டி விடுற விதமா போலீஸ் அடிச்சு கூட கேட்பாங்க, எதையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஓடிடுவாரு. இந்த டைலாக்லாம் இப்ப கேட்டாலும் பயங்கர சிரிப்பா இருக்கும். இதை தொடர்ந்து இங்கிலீஷ்காரன் படத்துலயும் ஏபிசிடி படத்துலயும் வடிவேல் கூட சேர்ந்து இவரோட காமெடி பயங்கரமா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஆனா வடிவேல் கூட இவர் நடிக்கிறதுக்கு காரணமே விவேக் தான். அதே மாதிரி தான் நடிகர் கிங்காங் முக்கால்வாசி வடிவேலோட படத்துலயுமே இவர் நடிச்சிருப்பாரு. அது கூடவே கிரேன் மனோகர் மற்றும் சிசர் மனோகரையும் சொல்லி ஆகணும். வடிவேல் கூட இவங்க வந்தாங்க அப்படின்னா சிரிப்புக்கு பஞ்சமே இருக்காது. இவங்க எல்லாருமே வடிவேல் கூட சேர்ந்து பண்ணும்போது பயங்கரமா ஃபேமஸ் ஆகுறாங்க. என்னடா நம்மளை விட வடிவேல் கூட பண்ணும்போது இவங்க காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகுதே அப்படின்னு விவேக் தான் வாலண்டியரா இவங்க எல்லாரையும் விட்டுட்டு விலகி வந்தாரு. கூடவே வடிவேலும் விவேக்கோட படத்துல நீங்க நடிச்சீங்க அப்படின்னா என்னோட படத்துல நடிக்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால வேற வழி இல்லாம விவேக்கும் அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க வடிவேல் கூடயே கண்டினியூ பண்ணுங்க, அதுதான் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு விவேக் வாலண்டியரா விலகிட்டாரு. ஆரம்பத்துல விவேக் இன்ட்ரடியூஸ் பண்ண நிறைய ஆக்டர்ஸ் கடைசியில் அவர் கூட இல்ல, எல்லாருமே வடிவேல் கூட தான் இருந்தாங்க. இது எல்லாத்துக்குமே வடிவேலோட சூழ்ச்சி தான் காரணம் அப்படின்னு இண்டஸ்ட்ரிக்குள்ள இப்பவுமே ஒரு டாக் உண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.